கிரீட்டிங்ஸ். நம்ம டிவோஷன்ஸில் வந்து தாசனை குறித்த சங்கீதத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தாசனானவர் வேறு யாரும் இல்லை, இயேசு கிறிஸ்து. அவருடைய வருகைக்கு எழுநூறு வருஷத்துக்கு முன்பாகவே அவருடைய ஊழியத்தை குறித்தும், அந்த ஊழியம் இஸ்ரவேலர்களுக்கு மாத்திரமல்ல, இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் அப்படின்றத குறித்து ரெண்டு தாசனின் சங்கீதத்தை பார்த்தோம். முதலாவது ஏசாயா நாற்பத்தி ரெண்டு, ரெண்டாவது ஏசாயா நாற்பத்தி ஒம்பது. ஸோ இன்றைக்கி வந்து மூன்றாவது சங்கீதம், தாசனை குறித்த சங்கீதம் ஏசாயா ஐம்பது. இதில் நான்காவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரைக்கும். இந்த தாசனின் சங்கீதத்தில் இந்த தாசனுடைய உபத்திரவம் குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ அவர் பட்ட பாடுகளின் நிமித்தம் அதற்கு மத்தியிலே தன்னுடைய கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். சோதனைன்றது வந்து நமக்கு கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்றதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. எபிரேயர் அஞ்சு எட்டு அதை காமிச்சவர் வந்து இயேசு கிறிஸ்து. முதலாவது சங்கீதம் நாற்பத்தி ரெண்டில் பார்த்தோம். அவர் நெறிந்த நாணலை ரொம்ப ஈஸியாக குலைச்சிட மாட்டார் அப்படின்னு. அவர் வந்து பேசும் பொழுது ஒரு கல்விமானுடைய நாவை கொண்டிருந்தார். தன்னுடைய பிதா என்ன பேசணுமோ அதை தான் இவர் பேசினார். தன்னுடைய சொந்தமாக அவர் பேசலை. அந்த அளவுக்கு அவருக்கும் பிதாவுக்கும் இடையே உள்ள அந்த ஒரு உறவு, அந்த ஒரு இணைப்பு, அந்த ஒரு ஐக்கியம் இருந்தது. ஸோ நான் படிக்கிற இந்த சங்கீதத்தை கேளுங்க. ஐம்பதாவது அதிகாரம் ஏசாயா நாலாவது வசனத்திலிருந்து. இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படி கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கற்றுக்கொள்கிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். ஸோ இளைப்படைந்தவர்களுக்குரிய வார்த்தை ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால தான் நம்ம வேதாகமத்துக்கு வர்றோம். அவருடைய வார்த்தை வந்து நான் இளைப்படைந்திருக்கும் பொழுது எனக்கு ஏற்ற வார்த்தையாக இருக்குது. அது எனக்கு ஒரு ஞானமாக இருக்கிறது, என்னை எச்சரிக்கக்கூடிய விதத்தில் இருக்குது, என்னை தேற்றும்படி இருக்கிறது, எனக்கு ஆறுதல் கொடுக்கும்படி இருக்கிறது. கர்த்தராகிய ஆண்டவர் என் செவியை திறந்தார், நான் எதிர்க்கவும் இல்லை பின்வாங்கவும் இல்லை. எதற்கு எதிர்க்கவும் இல்லை பின்வாங்கவும் இல்லை? வரப்போகிற அந்த உபத்திரவத்திற்கு. அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன். அவமானத்துக்கும் உமிழ் நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. மத்தேயு இருபத்தி ஆறு அறுபத்தி ஏழில் இது நிகழ்ந்தது. இது நிகழ்கிறதுக்கு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட எழுநூற்றி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம். ஸோ பிதாவாகிய தேவனை தேவனாகிய குமாரன் விசுவாசித்தார், உபத்திரவத்துக்கு ஆளாக்கப்பட்டார், இருந்தபோதிலும் உயிர் ஓடு எழுப்பப்பட்டார். எல்லா நாவுகளும் எல்லா முழங்கால்களும் அவருக்கு முன்பாக ஒரு நாள் கீழே வரப்போகுது. அதை குறித்த விஷயத்தை வந்து பவுலானவன் பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரத்தில் எழுதியிருக்கிறான். ஸோ ஏழாவது வசனம், கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். ஆதலால் என் முகத்தை கற்பாறையைப் போலாக்கினேன். என்னை நீதிமானாக்குகிறவர் சமீபமாய் இருக்கிறார், என்னோடு வழக்காடுகிறவன் யார்? ஏகமாய் நிற்போமாக, யார் எனக்கு எதிராளி? அவன் என்னிடத்தில் வரட்டும். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? இதோ அவர்கள் எல்லோரும் ஒரு வஸ்திரத்தைப் போல பழசாவார்கள், பொட்டுப்பூச்சி அவர்களை அரிக்கும். உங்களில் எவன் கர்த்தருக்கு பயந்து அவனுடைய தாசனை தாசனின் சொல் சொல்லை கேட்டு தனக்கு வெளிச்சம் இல்லாததினால் இருட்டில் நடக்கிறானோ, அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி தன்னுடைய தேவனை சார்ந்து கொள்ள கடவன். ஸோ இதில் வந்து அந்த தாசனுடைய சொல்லை கேட்கிறவன் வெளிச்சத்துக்கு வருவான் அப்படின்னு போட்டிருக்கிறது. இதுதான் அந்த தாசனை குறித்த மூன்றாவது சங்கீதம். இந்த சங்கீதத்தில் அந்த தாசனுக்கும் அந்த பிதாவுக்கும், குமாரனாகிய தாசனுக்கும் பிதாவாகிய தேவனுக்கும் இடைப்பட்ட அந்த ஒரு இணைப்பு, அவருடைய உபத்திரவம் தெள்ளை தெளிவாக தீர்க்க தரிசனமாக எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ நான்காவது சங்கீதம் தான் வந்து ஏசாயா ஐம்பத்தி மூணு, கர்த்தருடைய சிலுவையை குறித்தது. அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். தொடர்ச்சியாக நம்ம மேலும் அந்த சங்கீதத்தை குறித்து நம்மளுடைய தியானத்தில் பார்க்கலாம். Thank you so much.